ஆனா மூணு நாள் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் டைம் முடிஞ்சு. ஆனா இது வரைக்கும் அவர் குர்பானி கொடுக்கவே இல்லை. இப்போ இவர் என்ன செய்யறது? அந்த குர்பானியை டைம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கதா செய்யலாமா, இல்ல அடுத்த வருஷத்துடைய அதே நேரத்துல வர்றப்போ கதா செஞ்சிடலாமா அப்படின்னு சொன்னா, அந்த பிராணியை திரும்ப இன்னொரு குர்பானியுடைய டைம் முடிஞ்சுன்னா அந்த வருஷத்தோடது முடிஞ்சு, திரும்ப அதுக்கு பிறகு அதை பிராணியை வாங்கி அறுக்க முடியாது. அல்லது பிராணி வாங்கி வச்சிருக்காரு, ஆனா அறுக்காம விட்டுட்டாரு, மூணு நாள் ஆயிருச்சு. இப்பொழுதும் அந்த பிராணியை அறுக்க முடியாது. அந்த பிராணியை அப்படியே ஏழைகளுக்கு சதகா செய்து விட வேண்டும். முழுசாக அந்த பிராணியை சதகா செஞ்சிடணும். அல்லது அறுத்து அதனுடைய கறிகளை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்துடலாம்.
சார் சொன்னதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், இப்போ வந்து மூணு நாளில் ஒரு குர்பானி கொடுக்கல, ஏதோ ஒரு காரணத்தினால கொடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னா, இப்போ உடனே இப்போ ஒரு குர்பானியின் பங்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அல்லது மூவாயிரத்தி எட்நூறுரூவா, இதை மட்டும் தானம் செஞ்சால் போதுமான கிடையாது. ஒரு ஆட்டினுடைய கிரயத்தை தானம் செய்ய வேண்டும். மூணு நாளைக்குள்ள உங்க கரையாயத்துக்கு உங்களுடைய குர்பானியை கொடுக்க முடியல அப்படின்னா அவர் ஒரு ஆட்டின் கிரயத்தை தான் அவர் தானம் செய்ய முடியலையே, ஒரு குர்பானியின் பங்கின் கிரயத்தை செய்யக்கூடாது. பங்கு என்பது அந்த மூன்று நாளுக்குள்ள மட்டும்தான், மூன்று நாளைக்கு உள்ள மட்டும்தான். சில பேர் இப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, அது அக்கீக்கா தான் இந்த நேரத்தில் குர்பானி பங்கோட சேர்த்துக்கிற மாதிரி நாங்கள் குடும்பத்தை ஒரு ஏழு அக்கீக்கா சேர்த்து ஒரு மாடை அறுத்தரலாமா மற்ற நாட்கள்ல? அறுக்கக்கூடாது. அந்த அக்கீக்காவையும் குர்பானியோட சேர்த்துக்கலாம் என்பது இந்த மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டம். இந்த ஒரு மாட்டில் ஏழு பேர் சேர்தல் என்பது மூணு மூணு நாளைக்கு மட்டும்தான். அந்த மூணு நாள் முடிச்சிருந்துச்சுன்னா தனியாக ஒரு மாடு இருக்கலாம், ஒரு ஆடு இருக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆட்டினுடைய தொகையை தான் முழுசா கொடுக்கணும்.
அதே மாதிரி இந்த அகீகா, குர்பானி, நதிர், நேர்ச்சை, இது மூணுக்கும் முதல்ல நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை விளங்கணும். குர்பானி ஒவ்வொரு வருஷமும் பெருநாளுடைய நாள் அன்னைக்கு வசதி படைத்தவர்கள் மீது கடமை. அகீகா இது வாஜிப். குர்பானி என்பது ஒவ்வொரு மனிதரின் மீதும் வசதி படைத்தவர்களின் மீது வாஜிப். அகீகா என்பது பிறந்த குழந்தைக்காக வேண்டி செய்யக்கூடிய ஹனஃபி மதுஹபுடைய அடிப்படையில் முஸ்தஹப். ஷாஃபி மதுஹபு மற்ற மதுஹபுகள்ல தான் சுன்னத். ஹனஃபி மதுஹபுடைய அடிப்படையில முஸ்தஹபுடைய தரஜா தான். எதுக்கு? அகீகாவுக்கு. ஆக அகீகா நிறைவேற்றணும். மூணாவது நதிர், நேர்ச்சை செய்தல். நேர்ச்சைனா என்ன? எனக்கு இந்த விஷயங்கள் இப்படி நடந்துச்சுன்னு சொன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுக்கிறேன், ஆட்டை அறுத்து கொடுக்கிறேன், குர்பானி கொடுக்கிறேன், ஆட்டை அறுத்து ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், இதற்கு பேர் நேர்ச்சை. அந்த விஷயம் நடக்குது. அல்ல பொதுவாகவே நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் இப்படி செய்கிறேன், இவங்களுக்காக வேண்டி இப்படி செய்கிறேன், நன்மைக்காக வேண்டி நேர்ச்சைகள் செய்வது. இந்த நேர்ச்சை என்பதும் வாஜிப். நேர்ச்சையை நிறைவேற்றுவதும் கட்டாயம். ஒருத்தர் நேர்ச்சை செஞ்சுட்டாரு, விட்டுட்டாரு, விட முடியாது. அவர் என்ன நேர்ச்சை செய்தாரோ அதை அவர் சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும்.
குர்பானியினுடைய கறியையும் அகீகாவினுடைய கறியையும் அவரே வசதி படைத்தவர் தானும் சாப்பிடலாம், வசதி படைத்த மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் நேர்ச்சையுடைய கறியை தானும் சாப்பிட முடியாது, வசதி படைத்த யாருக்கும் கொடுக்க முடியாது. அதை ஏழைகளுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த இடத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அகீகாவுடைய கறியை தாய் தகப்பன் சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக.
தாராளமாக சாப்பிடலாம். அகீகாவும் அகீகாவினுடைய கறியை அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. குடும்பத்தார்கள் சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம். அகீகாவினுடைய சட்டமும் குர்பானியினுடைய சட்டமும் ஒரே சட்டங்கள் தான். இரண்டிலேயும் யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஆனால் நேர்ச்சையை பொறுத்தவரை ஏழைகள் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சஃபர்ல போய் கொடுக்கக்கூடாது, சஃபர்ல கொடுக்கக்கூடாது. அதே நம்ம சொந்த ஊருக்கு போறோம்.